ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சாருக்கு ஆப்பு வைத்துள்ள நடிகர் சூர்யா சார், அதாவது கருப்பு திரைப்படத்தோட படக்குழு எடுத்துள்ள அதிரடி முடிவால் ஜெயிலர் டூ திரைப்படத்தோட படக்குழு சோகத்தில் மூழ்கி இருக்கிறாங்க. அதாவது கருப்பு மற்றும் ஜெயிலர் டூ இந்த இரண்டு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த ஒரு காரணத்தினால கருப்பு திரைப்படத்தை விட ஜெயிலர் டூ திரைப்படத்தோட வசூலுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட போகுது. ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கருப்பு மற்றும் ஜெயிலர் டூ இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, நீங்கள் யார் ஃபேன் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வெளியாகி இருந்தது. அதுல தற்பொழுது படக்குழு ஒரு மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அதன்படி நடிகர் ரஜினி சார் மற்றும் சூர்யா சாரோட படங்களை ஒரே மாதத்துல களமிறக்க படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அதாவது சூர்யா சாரோட கருப்பு திரைப்படத்தை அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துல திரைக்கு கொண்டு வர படக்குழு திட்டமிட்டிருப்பதாகவும், ஏற்கனவே ஜெயிலர் டூ திரைப்படமும் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துல தான் திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருந்தாங்க. அதன்படி ஜெயிலர் டூ மற்றும் கருப்பு இந்த இரண்டு திரைப்படமும் ஒரே மாதத்துல வெளியாக போகுது. அதன்படி ஏதாவது ஒரு திரைப்படத்தை ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி வெளியிடவும் மற்றொரு திரைப்படத்தை ஏப்ரல் பதினான்காம் தேதி வெளியிடவும் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு ஐந்து நாள் கேப்பில் தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த திரைப்படத்தை வெளியிட போறாங்க. ஒரு திரைப்படத்தை ஏப்ரல் ஒன்பதும் இன்னொரு திரைப்படத்தை ஏப்ரல் பதினான்காம் தேதியும் வெளியிட திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு திரைப்படமே அதிகமான பொருட்செலவு தான் எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் ஜெயிலர் டூ திரைப்படத்தோட பட்ஜெட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால கருப்பு திரைப்படத்தை விட ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு தான் வசூல்ல பாதிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, கருப்பு மற்றும் ஜெயிலர் டூ திரைப்படம் ஒரே மாதத்துல வெளியாக போகுது. ஸோ இதனால எந்த திரைப்படத்திற்கு பாதிப்பு ஏற்பட அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.